ஏமா உம்முன்னு இருக்க?
ஆ? அதுவா, இன்னும் வீடு துடைக்கணும், வீடு கூட்டணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், சமைக்கணும்.
சரி சரி சரி, நீ அப்படியே இருந்துக்கோ, அப்படியே இருந்துக்கோ.
ஆ, நல்லா வலிக்குதே.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டு போயிடுறது.
இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, போன் போன் போன். இனிமே போன் எடுத்து பாரு. மறுபடியும் போன் எடுத்துன்னு வச்சுக்கோ, அப்புறம் கொன்னு விடுவேன். எங்க அவ போயிட்டா? அவ்வளவுக்கும் எனக்கு இருக்கு பாரு.
ஐயோ ஐயோ சாமியே.
ஓ, இவர்தான் என்னோட கஞ்ச புருஷன். கீழே ஒரு சில்லற காசு விழுந்தா கூட அந்த சத்தத்தை வச்சே எந்த காசுன்னு கண்டுபிடிச்சிருவாரு.
எங்க எங்க எல்லாருமே வெளியே போறாங்க, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குங்க. என்னைய கொஞ்சம் கூட்டு போறீங்களா?
சரி, இப்ப வெளியே கூட்டு போன உடனே என் காசு 1000 2000 கரியா இருக்கணும். நான் கூட்டிட்டு போறேன். சரி, போய் ரெடியாகு.
சூப்பருங்க. நான் இப்ப ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு ஓடி வந்துடுறேன். நம்ம ஜாலியா போலாம்.
ஏன் என்ன 5 ரூபா கீழே வந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஏய், நைட்டுக்கு என்னடி பண்ற? சரி விடு, கடையில ஆர்டர் பண்ணிரு.
வேணாங்க, இருங்க, நானே போய் நைட்டுக்கு சமைச்சிட்டு வரேன்.
அப்பா அப்பா, அம்மா மட்டும் கையில வராதுப்பா. அம்மாவை தப்பி சொல்லாதுப்பா, ப்ளீஸ் பா, ப்ளீஸ்.
அவ எங்கப்பா போய் சமைக்க போறா? உள்ள போய் சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது. பாபா போய் பார்க்கலாம் வா. உலக அழகியே. ஹேய், என் பாக்கெட்ல காசு இருந்துச்சா? யார் எடுத்தா? 500 ரூபா வச்சிருந்தேன்.
என்னது 500 ரூபாயா? 200 ரூபாய் தாங்க இருந்துச்சு. ஏங்க உம்முன்னு இருக்கீங்க, என்னாச்சு?
போமா, என்கிட்ட பேசாதம்மா.
ஏங்க நான் என்ன பண்ணேன், என்னாச்சு?
ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னே இருக்கிற. என்கிட்ட எதுவுமே பேசவும் மாட்டேங்கிற, ஒன்னும் மாட்டேங்கிற.
ஏங்க அப்புறம் யாருங்க வீட்டுல இருக்க வேலை எல்லாம் செய்வா?
எனக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா. உன் வேலையே பார்த்துட்டு இருந்தா நான் வந்து யார்கிட்ட பேசுறேன் வீட்டுக்கு வந்து?
இப்ப என்ன, இப்ப நான் உங்ககிட்ட பேசணும் அவ்வளவுதானே?
A few moments later.
இவளை தெரியாம பேச சொல்லிட்டேன். மயிலுக்குட்டி, போட்டோ ஒன்று எடுத்து கூட.
ஆ சரி, ஓகே, கொடுங்க.
ஏங்க, என்னையும் ஒரு போட்டோ எடுத்து கொடுங்களேன்.
இந்தாம்மா, போட்டோ எடுத்துட்டேன், பிடிச்சிக்கோ. இன்னொரு போட்டோவாம்மா? சரி நில்லுமா நில்லுமா. ஸோ இன்னும் எத்தனை ஃபோட்டோடி எடுக்கணும்?
இன்னும் ஒரே ஒரு போட்டோங்க, ப்ளீஸ்.
முடிஞ்சிச்சா இல்லையாடி?
இதோட கடைசி போட்டோங்க, ப்ளீஸ்ங்க, அவ்வளோதாங்க.
இன்னொரு ஃபோட்டோவா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.